அவன்ட்டு குடுத்துரு என்னங்க செக் இது என்ன செக்கா இருந்தா உனக்கு என்ன குடுன்னு சொன்னா கூடு முதல்ல எவ்ளோ அமௌண்ட் எழுதிருக்கு தெரியுமா உனக்கு இந்த லட்சணத்துல அது எதுக்கு இது எதுக்கு என்னங்க கொஞ்ச நேரம் இருங்க குழம்பு தாளச்சு சாப்பிட்டு போயிருவீங்க என்ன சமையல சோறும் கத்திரிக்காய் சாம்பாரும் எப்ப பாரு சோறு சாம்பார் இதை தவிர உனக்கு வேற எதுவுமே செய்ய தெரியாதா நான் வெளியவே சாப்பிட்டுக்கிறேன் அம்மா அம்மா எந்திரிம்மா இன்னைக்கு லீவு தானேம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன்னு பொம்பளை நேரமா தூங்குறது எந்திரி சமையல் கட்டலை அம்மா கூட போட மாட்டால் வேலை செய்யலாம்ல என்னது வேலை செய்யணுமா வேலை செய்ய தான் என் வார்க்கு ஃபுல்லாக தான் நான் என்ன எழுத படிக்க தெரியாதுவளா நான் எம்பிஏ ஸ்டூடண்ட் கிச்சன்ல வேலை செய்ய நான் அவனும் வேலை கறியில போ நீ ஏன் வேலையெல்லாம் செய் கிச்சன் பக்கமே வர முடியாது சரிம்மா எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் காப்பி ஆடுறதுக்குள்ள எந்திரிச்சு எத்தனை நாட்டி சொல்லிட்டேன் துவை மேல வெலை சட்டி தனியா தோவ இங்க பாரு களைசெட்டியா துவச்சு வெள்ள சட்டி எல்லாமே நாசமாயிருச்சு ஐயோ நான் தாயா மறந்து போய் ரெண்டியும் ஒன்னா போட்டேன் நீ கூட நான் மறுபடியும் துவைச்சு தர்றேன் நீ எனக்கு என்ன பண்ணு தெரியாது ஒழுங்கா வேலை செட்டு என்ன கரையுமே எல்லாம் துவச்சு குடு சீக்கிரம் ஏங்க ஊருக்கு போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துடுறேங்க பிள்ளைல கொஞ்சம் பாத்துக்கோங்க அவங்க என்ன சின்ன பசங்களா அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க நீ உங்க அம்மா ஊருக்கு போனோமா வந்தம் அங்க போய் வார கணக்குல தங்கிராத எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லன்னு தாங்க போறேன் ரெண்டு நாள்ல வந்துடுவேன் எங்க அம்மா இருந்தாலும் பரவாயில்ல அவங்க போனதுல இருந்து எங்க அப்பா தனியா கஷ்டப்படுறாரு பார்த்தோன்னே வந்துடுறங்க போதும் போதும் உங்க அப்பா அம்மா பாசத்தை பத்தி பேசினதெல்லாம் சீக்கிரம் கிளம்பு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு ஆ உனக்கண்ணு தண்ணியை வச்சுக்கிறது ஊருக்கு போயிட்டு வர பாத்து இரு சரிம்மா நான் பாத்துக்கோ எவ நேரமா வெயிட் பண்ற சீக்கிரமா வரேன்ப்பா போயிட்டு வரேங்க சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் போனோமா வந்தமான்னு இருக்கணும்

யா பாத்து போய்யா இல்ல நான் நீ போ காபி போட்டீங்களாப்பா சின்ன குழந்தையா நீ என் வந்து காபி கேக்குற நீ போய் போட்டு குடிப்போ பொம்பளை பிள்ள இருந்திருக்கிற ம் எல்லாம் எப்படி காஃபி வைக்கிறது ஆ யூடியூப்ல போட்டு பார்ப்போம்

கொஞ்சம் வாமா தா வரேன்ப்பா சொல்லுங்கப்பா ரொம்ப பசிக்குதுமா சாப்பிடுறதுனால சரியா எனக்கு என்னப்பா சமைக்க தெரியும் நான் வேணா ஆன்லைன் ஆர்டர் பண்ணட்டுமா ஆன்லைன்ல ஆர்டர் பண்றியா நாலு பின்ன கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல இப்டி தான் காலம் பூரா ஆன்லைன்ல சமைச்சு சாப்பிடுவீங்களா சின்ன வயசுலயே உங்களுக்கு சமைக்க கத்து கொடுத்துறணும் ஒண்ணு சொல்லி குத்தம் இல்ல நான் தான் உங்க அம்மாட்ட படிக்கிற புள்ளைக்கு எதுக்கு சமையல் சொல்லி தரேன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன்

அம்மா யாருங்க உள்ள வாங்க சார் வணக்கம் சார் யார் நீங்க சார் என் பேரு சுரேஷ் அம்மா எனக்கு நல்லா தெரியும் சார் உங்களை இப்பதான் சார் நான் டைம் பாக்கிறேன் சரி உட்காருங்க உக்காருங்க தேங்க்யூ சார் என் ஒய்ஃப் உங்களுக்கு எப்படி தெரியும் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வேலை தேடி வந்தேன் சார் எனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல கடைசியா ஒரு சோப் கம்பெனியில் வீடு வீடாக சோப்பு விற்கிற சேல்ஸ்மேன் வேலை தான் சார் எனக்கு கிடைச்சிது அப்படி சோப் விற்கிற போது சார் அம்மா எனக்கு பழக்கம் அதனால் பைக்கை ஓரமாக நித்துட்டு விடுவிட சோப்பு வச்சிருந்தேன் சார் என்னோடய பைக்கும் சோப்பும் ரெண்டுமே திருட்டு போயிடுச்சு அது கம்பெனி பைக் வேற எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அம்மா கிட்டே தான் வந்து சொன்னேன் அவங்க தான் எனக்காக சோப் கம்பெனி வரைக்கும் வந்து பேசி கேரண்டி கேள்விட்டு போட்டு அந்த வேலையை எனக்கு திரும்ப வாங்கி கொடுத்தாங்க சாதாரண சோப்பு விற்கிந்தேன் எனக்கு அம்மாவோட சப்போர்ட் தான் சார் எல்லாமே அதுக்கப்புறம் நல்லா வேலை செஞ்சதினால எங்கள் ஏரியை சூப்பர் வைஸராக போட்டாங்க சார் வே படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி தான் சார் எனக்கு மேனேஜர் போஸ்டிங் கிடச்சிது இது எல்லாத்துக்குமே காரணம் அம்மா என்னை நம்பி போட்டால் அந்த ஒத்த கையெழுத்துக்கா சார் அதான் அம்மா பார்த்து சொல்லிவிட்டு ஸ்வீட்டை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் சார் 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 ஆ அம்மா இருக்காங்களா சார் அம்மா ஊருக்கு போயிருக்காங்கப்பா வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும் ஓ அப்படியா சார் ஸ்வீட் எடுத்துங்க சார்

எழுது பிடிக்க தெரியாது வேலை நான் உனக்கு எத்தனை நாட்டி சொல்லியிருக்கேன் துவைக்க மேல வேலை சட்டி தனியா துவையு நீ எனக்கு என்ன பண்ணு தெரியாது ஒழுங்கா வேலை செட்டு எந்த கரையுமே எல்லாம் துவைச்சு கொடு ஏமா இன்னாச்சி இல்லப்பா நம்ம என்னதான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும் வீட்ல சம்ச மாதிரி இல்லல அம்மாவுக்கு ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா இன்ன ரெண்டு நாளாமா அம்மா வந்திருவா சாப்பிடு ஏய் அம்மூ நீ first time சம்ச மாதிரி இல்ல சாப்பாடு சூப்பரா இருக்கு தேங்க்ஸ் டா பைய குடும்பம் நான் வச்சிக்கிறேன் இருக்கட்டும் பரவாயில்ல குடும்மா உங்களை மிஸ் பண்ண தெரியுமாமா நானு வாமா உள்ள போலாம் வாங்க மா இப்போல்லாம் வந்தீங்களா ராமையா

பண்ணிட்டு இருக்கீங்க வாமா இந்த இதில் சம்பளம் போன பத்தாயிரம் ரூபா இருக்குது இனிமே வீட்டு செலவு எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கும் இந்த மாதம் மட்டும் இல்லை இனிமே எல்லா மாதமும் நீயே பார்த்துக்கும் இதெல்லாம் எப்போ நீங்கள் தானங்க பார்ப்பீங்க இப்போ மத்தியில் என்ன புதுசா உன்னால் குடும்பத்தை பார்த்துக்க முடியாதுன்னு நினச்சி இவ்வளோ நாள் நான் தப்பு கணக்கு போட்டேன் ஆனால் நீ இல்லாத இந்த ரெண்டு நாள் தான் உன்னை பற்றி எல்லாருமே நல்லா புரிஞ்சிக்கிட்டோம் இனிமேல் எல்லாத்தையும் நீயே பார்த்துக்க எனக்கு இப்போ உன் மேலே முழு நம்பிக்கை வந்துடுச்சு ஆ சரி அதை விடு உன் கையால் சாப்பிட்ணும் போல இருக்கு உன்னோட ஸ்பெஷல் அந்த கத்திரிக்காய் சாம்பார் வச்சு கொடுக்குறியா கத்திரிக்காய் சாம்பார் என்னங்க உங்களுக்கு பிடிச்ச பூரா அத்தனையும் செஞ்சு தரேங்க செத்த நேரம் போருங்க வந்துடுறேன் ஏமா காப்பி எது வேணுமாமா இருமா வச்சு தரேன் இல்லமா உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் வந்தேன்